யாழ் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற பிரம்மாண்டமான பட்டத் திருவிழா. வினோதமான செய்திகளை பார்வையிட மறத்தமிழர் முரசத்தோடு இணைந்திருங்கள்.
இங்கால பாருங்க, அடுத்த வட்டம் போய் கொண்டிருக்குது. விஷகாட்டி எல்லாம் இருக்கு இந்த பட்டத்துல. உங்க அந்த பட்டம் ஏறிட்டு பாருங்க.
அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மீண்டும் ஒரு விமானம் போலிருக்கின்றது.
என்ன மேல ஏறில
இங்கே புகையை கட்டியவாறு பயணித்திட முற்படுகின்றது.
போக கக்கி கொண்டு போயிட்டு தான் அப்படியே இறங்கிட்டு பாருங்க.
பாருங்க, கொட்டும் மழையிலும்
அடுத்தது.
எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்க.
ஒரு கூட்டம் வழியில் எழுப்பியது. இங்கே டிராகன் பல அடி நீளமாக இங்கே இழுத்து புறக்கின்ற காட்சி மிகவும் டிராகன் அறுபத்தி ஒன்பதாவது ஆரம்பிக்கின்றது. விசித்திர விலங்காக இங்கே பறக்கின்றது பாருங்கள். வெப்பத்தில் பறந்து இன்று வினோத விசித்திர கலைஞர்களை உங்கள் கரகோஷத்தின் மாற்றி. ஆம், அடுத்ததாக வண்ணாத்தி பூச்சி விசித்திரமாக பறக்கின்றது. அங்கே பாருங்கள், ஒரு பட்டாம்பூச்சி, வண்ணாத்தி பூச்சி இன்று வல்லையின் வசந்த காற்றில் கொல்லட்டித்துறையின் உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் வண்ணாச்சியா வண்ணாத்தி பூச்சியாய் பறக்கின்றது. பாருங்கள், என்ன அழகு. இதை பார்ப்பதற்கு கடல் மீது நகர்ந்த வண்ணம் இருக்கும் போது அதன் மீது நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஒரு போர் விமானமானது பத்திக்கும் நடவடிக்கைக்காக வானில் தொடரும் எதிரிகளின் எதிர்பாராத ஏவுகணை தாக்கத்துக்கு உள்ளார். அப்போர் விமானமானது சிதைக்கப்படாமல் வான்வழியில் போர் விமானங்களை தான் தாங்கிச் செல்வதற்காக பறக்கப்படும் ஓடு ஓடுதளமாக உருவாக்கப்படும். மின் பிறப்பாக்கி தன்னகத்தே காற்றின் மூலம் மின்னை உற்பத்தி செய்யும் காட்சியை இந்த மின் பிறப்பாக்கியின் மூலம் வெளிப்பட்டிருக்கின்றது. அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் இயங்குகின்றன. எமது காற்றின் சக்தியில் அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி. ஆமாம், விண்வெளி ஓடம். அதுவும் விண்வெளி ஓடமானது தரையிலிருந்து புறப்பட்டு குறித்த உயரத்தை எட்டிய பின் அதன் இரண்டு பூஸ்டர்களும், அதாவது இரண்டு உந்து சக்திகளும் தன் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து பரசூட்டின் உதவியுடன் தரையை அடையும். அங்கே பறக்கின்றது விண்வெளி ஓடம். அதன் பூஸ்டர் ரெண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து தரையை அடையும். ஆம், அந்த அபூர்வமான காட்சி இங்கே பாருங்கள். அதன் பின் எரிவது முடிவடையும் நிலையில் செம்மஞ்சள் நிற தாங்கியிலிருந்து பிரதான ஓட ஓடத்திலிருந்து பிரிந்து சென்று தன்னை சுயமாக மேலும் கீழும் நகர்த்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த பூஸ்டர் இரண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து அந்த விஞ்ஞானிகள் செய்யும் செயற்பாட்டை காற்றின் வலுவின் மூலம் எமது விண்வெளி ஓடமாக அங்கே வழங்கி இருக்கின்றார்கள்.
இதை பாருங்க எப்படி இருக்குண்டு.
மிகவும் வலி பிரமாண்டமாக வானை பிளந்து இசைக்கின்றது. காற்றாய் ஒரு அரசியல் திரைப்படம் அங்கு பாருங்கள், அந்தாண்டு திரையிடப்படுகிறது. உங்கள் திரையரங்கில் டைட்டானிக் டிக்கெட்டில் இருந்து கீழே தான் பார்த்தீர்கள். கொள்ளை உதயசாயி ஊரியன் உல்லாச கடற்கரையில் இருந்து திரையரங்கு வெள்ளையும் காட்டாரியாய் வானத்தில் திரையரங்காய் திரையிடும் திரைப்படமாய் இங்கே திரையிடப்படுகிறது. வெள்ளையின் கதாநாயகர்களாய் வெள்ளையின் வரலாற்று கதைகள் இங்கே திரையிடப்பட இருக்கின்றன. கெலி மூலம் எடுத்து செல்லப்பட்டு வானில் திரையிடப்பட்டு இந்த பிரமாண்ட மக்கள் கூட்டத்தை மகிழ்வித்திருக்கிறார்கள் வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர். மூலம் பறக்க விடப்பட்ட காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
மீன் ஒன்று வருது பாருங்க, மீன் உங்க ரெண்டும் கொழுவும்.
உயிர்த்தெழும் ராகம் தன்னுடைய பணியை இன்னும் நிறைவு செய்யவில்லை.
நிறைய பேனுகள் எல்லாம் சுத்துது.
சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் ராகம்.
கார் ட்ரில்லர் எவ்வாறு ஒரு கார் ட்ரில்லர் இயங்குமோ அதனை காற்றின் படத்துவத்தின் மூலம் இங்கே இயக்கி இருக்கிறார் இந்த பட்ட வல்லுநர்.
ஆ, இது வந்து இந்த கிரைண்டர்னு சொல்லுவோம், மரங்கள் அதுகள் வெட்டுறது, கம்பி அதுகள் வெட்டுறது, அந்த இது சுத்துது பாருங்க காத்துல எப்படி உண்டு. ரியலாக செய்ய இருக்கிற மாதிரியே செய்திருக்கிறோம்.